நம்ம madurai யில world class green screen and sound proof recording ஸ்டுடியோவோட editing work, dubbing work, digital content creation, branding, digital marketing எல்லாமே ஒரே இடத்துல. E L Digitals Private Limited, K K Nagar, Madurai.
வணக்கம். திங்கள் என்று சொன்ன உடனேயே நம்முடைய மனதில் ஒரு உற்சாகம் வரணும். நம்ம சின்ன பிள்ளையாக இருக்கிற போது பள்ளிக்கூடத்துக்கு போகிறதா இருந்தால் திங்கக்கிழமைனா கொஞ்சம் கவலைப்படுவோம். ஹோம்ஒர்க் போட்டோமா, பள்ளிக்கூடம் எப்படி இருக்குமோ அப்படிலாம் கவலைப்படுவோம். ஆனால் இப்போல்லாம் அப்படி இல்லை. ஒரு வேளை எனக்கு வயசாயிருச்சு என்னமோ தெரியல. ஆனால் இந்த வாரம் முழுவதையும் நம்ம வந்து ஒரு உற்சாகத்தோடு ஓட்டுறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு நல்ல சிந்தனையும் வேகமும் உணர்வும் இருக்கணும். அது மாதிரியான விஷயங்களை நம்ம பார்த்து இந்த மண்டே மோட்டிவேஷனில் கொடுக்குறோம். அதாவது ஜெயிக்கணும்னு வர்ற போது நம்ம எல்லா முயற்சியும் செஞ்சு கூட சில நேரங்களில் நம்ம தோல்வி நம்மளை தள்ளிவிட்டு போகிறத பார்க்குறோம். இப்போ ஒரு மன தளர்ச்சி கூட ஏற்பட்டுரும். ஒரு சமீபத்திய உதாரணம் பார்க்கலாம். ஒலிம்பிக் போட்டியில் இந்தியாவிலிருந்து சென்ற வீராங்கனை வினேஷ் போகத், இருபத்தொம்போது வயதான இவங்க ஐம்பது கிலோ எடையுள்ள அந்த மல்யுத்த போட்டியில் கலந்துக்கிறாங்க. ரெஸ்லிங்கில் கலந்துக்கிட்டால் இவங்க அதில் சந்தித்த சங்கடங்கள், உடம்புக்கு ஏற்பட்ட வலிகள், ஏற்கனவே உங்கள் உடம்புல ஆப்ரேஷனால் ஏற்பட்ட சங்கடங்கள், இதுக்கு மேலே இவங்களுடைய வாழ்க்கையில் முன்னாடி ஏற்பட்ட சில அவமானங்கள் இத்தனையும் வச்சுக்கிட்டு தான் இவங்க போகிறாங்க. இப்போ இவங்க போகிறாங்கன்னா போட்டி தொடங்குவதற்கு முன்பாக பல்வேறு வகையான சோதனைகள் பண்ணுவாங்க. ஒலிம்பிக் அந்த விளையாட்டுக் குழுவை சேர்ந்தவர்கள், மருத்துவர்கள் எல்லாம் சேர்ந்து எப்படி எடை எவ்வளவு இருக்குது, இவங்க ஏதாவது ஊக்க மருந்து ஏதாவது சாப்பிட்ருக்காங்களா, இந்த மாதிரியான அத்தனை டெஸ்ட்டும் பண்ணுவாங்க. எல்லா வகையான இதுவும் முடிஞ்சு இப்போ இவங்க நாளைக்கு போட்டியில் கலந்துக்கிற போகிற போது இவங்களுக்கான எடை இவ்வளவு தான் இருக்கணும் அப்படிங்கிறப்ப அந்த முதல் நாள் இரவு ஒவ்வொரு வீரரும் படுற பாடு, எடை கூடிடக்கூடாது, எடை குறைஞ்சிடவும் கூடாது. சில நேரங்களில் ஒரு நாள் முழுக்க பட்டினியாக இருக்கணுமா. அப்புறம் அந்த வேகத்தை சரி பண்ணுறதுக்கு, அந்த சோர்வை சரி பண்ணுறதுக்காக அதுக்கான உணவு உண்ணணுமா. உண்ணாமலும் இருக்கணும், உண்ணவும் வேணும், கூடவும் கூடாது, குறைஞ்சிடவும் கூடாது. இப்படி எவ்வளவோ விஷயங்கள் அந்த ரெண்டு நாளைக்குள்ள. போட்டி பெருசு இல்லைங்க. போட்டியை காட்டில் என்னென்னா போட்டிக்கு போகிறதுக்கான தயாரிப்பு இருக்குது பாருங்கள். இப்போ நம்மளே தேர்வுக்கு போகிறதுக்கு முன்னாடி படிச்சுக்கிட்டே இருந்து இரவு நேரத்தில் ஒரு வேளை நமக்கு ஏதாவது வயிற்றுப்போக்கோ காய்ச்சலோ மற்றதோ வந்து இல்லை சடார்னு அடிபட்டு கையில் கையில் இதாகி இத்தனையும் பார்த்துட்டு போகிற போது நமக்கு எத்தனை ஒரு பதட்டம் இருக்குமோ. ஏன்னா நம்ம வாழ்க்கையில் என்னென்னா நம்மோட போயிடும். இவங்க அப்படி இல்லை. ஒலிம்பிக்குங்கிறது உலகப் போட்டி. உலகப் போட்டியில் இவங்க ஜெயிச்சா இந்தியாவுக்கு பெருமை. இவங்களுடைய ஒரு தோல்விங்கிறது இந்தியா ஒரு ஒரு ஏமாற்றத்தை சந்திக்கும். இவ்வளவையும் மனசில் வச்சுக்கிட்டு இவங்க போட்டிக்கு போகிறாங்க. அப்படி போட்டிக்கு போகிற போது என்ன அப்படின்னு கேட்டால், யாரும் எதிர்பாராத வகையில் ஒரு நூறு கிராம் எடை இவர்களுக்கு அதிகமாக இருந்ததாக இவர்கள் போட்டியிலிருந்து தகுதி நீக்கம் செய்த செய்யப்பட்டார்கள்ங்கிற செய்தி வந்த உடனே அவங்க எவ்வளோ அதிர்ச்சி அடைஞ்சாங்களோ, இந்தியர்களே உலகமெங்கும் இருக்கிற அத்தனை மக்களுமே ஒரு அதிர்ச்சியில் உறைஞ்சு போனாங்க. இப்போ நம்ம கூட தோணுது, இவங்க இந்த போட்டியில் இருந்து இது இதில் நான் கலந்துக்கலன்னு சொல்லியிருந்தா கூட, ஏன்னா இவங்க எந்த இடத்துக்கு வர்றாங்கன்னு கேட்டிங்கன்னா அது வரைக்கும் ஒரு ரெண்டு பேரை ஜெயிக்கிறாங்க. ஜப்பானிய ஒலிம்பிக் வீராங்கனை அவங்கள வீழ்த்திட்டு வர்றாங்க. உலகமே ஆச்சரியத்தோடு பார்க்குது. அதே போல் கியூபாவினுடைய புகழ்பெற்ற ஒரு ஒலிம்பிக் வீரர் அவங்களையும் இவங்க ஜெயிச்சுட்டு வர்றாங்க. இப்போ இவங்க ஜெயிக்க வேண்டிய ஒரே ஒரு ஆள் தான் பாக்கி. நிச்சயமாக இவங்க ஜெயிச்சிருக்க முடியும். ஆனால் இவங்க தகுதி நீக்கம் செய்யப்பட்ட உடனேயே ஒரு பெரிய குழப்பமும் அதிர்ச்சியும் அவங்களுடைய கண்களில் கண்ணீரும் இதை பார்த்த உடனே நமக்கு ஒரு சங்கடமும் ஏற்பட்டது. தகுதி நீக்கம் செய்யப்பட்டாலும் மீண்டும் வந்து தன்னுடைய இந்த போட்டியில் கலந்து கொள்வாரா என்றால் அவர் தன்னுடைய மன வருத்தத்தால் இல்லை, இனி நான் கலந்து கொள்ளப் போவதில்லை என்று எழுதி கொடுத்து விட்டே வந்து விட்டார். இதனால் நமக்கு என்ன என்றால் ஒரு மிகப்பெரிய வீராங்கனை கிடைக்க வேண்டியது கிடைக்காமல் போயிற்று என்ற கவலை இருக்கிறது. ஜெயிப்ப ஜெயிக்கலாம், வெற்றி பெறலாம், தோல்வி அடையலாம், அதெல்லாம் வேறங்க. ஆனால் இந்த மாதிரி சூழலில் ஒரு மனிதருடைய மனநிலை எப்படி இருக்கும்? அவர்கள் வந்து பெண், அதோடு மட்டுமில்லை பல சோதனைகளை சந்தித்தவர்கள், சாதனைகளை செய்ய வேண்டும் என்று தன்னை தயார் செய்து கொண்டவர்கள். இப்படியான சூழல்கள் நம்முடைய வாழ்க்கையில் வரத்தான் செய்யும். அப்படி வருகிற போது கூட சோர்வு கொள்ளாமல் இருந்து அதை சாதித்து காட்ட வேண்டும். எப்படியாக இருந்தாலும் காலம் அதற்குரிய பலனை தரும். அவர்களுக்குரிய பரிசை, புகழை இந்தியா தரும். இந்திய மக்கள் மனதில் எப்போதும் அவர்கள் இருப்பார்கள். ஏனென்றால் கடுமையாக உழைத்து சாதனைகளை செய்பவர்கள் எப்போதும் போற்றப்படுவார்கள். கரும்பாட்டி கட்டி சிறுகாலை கொண்டார் துரும்பெழுந்து வேங்கால் துயராண்டுளவார் வருந்தி உடம்பின் பயன்கொண்டார் கூற்றம் வருங்கால் பரிவதிலர்.
இது இந்த மூலம் நம்ம தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, சும்மா உட்காந்து நம்ம செல்லை பார்த்துக்கிட்டோ, பொழுதே போகலைங்கிறதோ, மூணு ஷோ சேர்ந்த மாதிரி பார்த்தேன்னு சொல்கிறதோ, இது இல்லைங்க பெருமை. இந்த உடம்பு இளமையாக இருக்கும்போதே நம்முடைய ஆற்றல் முழுவதையும் பயன்படுத்தி நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் சாதனைக்காக நம்முடைய வாழ்க்கையை தயார் செய்து கொள்ள வேண்டும். எதை போல நாலடியாருங்கிற ஒரு நூல் அருமையாக சொல்லுதுங்க. இப்போ கரும்பு இருக்கு இல்லையா, அந்த கரும்பை எப்படி அதுலேருந்து சாறு எடுப்பாங்க அப்படின்னா, அதை வந்து ஒரு ரெண்டு சக்கரத்தில் சுத்த விட்டு அல்லது செக்கில் ஆட்டுற மாதிரி ஆட்டி அந்த சாறு எடுப்பாங்க. அப்போ அந்த கரும்பு நொறுங்கி அது சக்கையாக மாறி சாறை கொடுக்குது. இந்த உடம்பை கூட அப்படித்தாங்க. நாம் வந்து என்ன செய்கிறோம், வருத்தி முயற்சித்து இடைவிடாமல் பயணம் பண்ணி படித்து எல்லாம் செஞ்சு நாம் புகழடையணும். அப்படி புகழடையலைன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு பிறகு இந்த உடம்பு என்ன, கரும்பு சாறு புழிஞ்ச பிறகு அந்த சக்கையை என்ன பண்ணுவாங்க? இன்னைக்கு வேணால் காகிதம் அது இதுன்னு சொல்கிறாங்க, இல்லை அதுலேருந்து வேறு பொருள்கள்லாம் எடுக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஆனால் அந்த ச சக்கை பயன்படாத மாதிரி நம்முடைய உடம்பில் வலிமையெல்லாம் போய் நம்முடைய உயிர் உடம்பை விட்டு பிரிந்த பிறகு இது என்ன ஆகப் போகுது, பயனில்லாமல் தானே போக போகிறது என்று நினைப்போம். ஆனால் சாதனைகள் செய்தவர்கள் அப்படியான ஒரு மரணம் வருகிற போது கூட அந்த மரணத்துக்கென்று ஒருபோதும் அஞ்ச மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் பூமிக்கு வந்த வேலையை அவர்கள் செய்து முடித்து விட்டார்கள். இதை அந்த நாலடியார் பாட்டு சொல்லுதுங்க. இப்போ நம்ம சொன்ன விஷயத்தெல்லாம் நினைவில் வச்சுக்கோங்க. நாம் நம்முடைய உழைப்பில் தான் வெற்றி இருக்குது. வெற்றி நழுவி போனாலும் அந்த வெற்றியை நோக்கி நம்ம நடைபோட்டு கொண்டே இருப்போம். ஏனென்றால் வெற்றி என்ற வெளிச்சம் நம்மை ஈர்க்கத்தான் செய்யும். அந்த வெளிச்சத்தை நோக்கி நாம் நடைபோட்டு கொண்டே இருப்போம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் gnanasambandam அவர்களின் கேளுங்கள். கண்டிப்பாக கேளுங்க, நான் கேட்டுட்டு இருக்கேன்.
நம்முடைய யூடியூப் சேனலில் சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.